வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி காலை நிலவரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிச்சு. இந்த சரிவு மேலும் இன்றைக்கி கடுமையான சரிவாக மாறுமா? அதே போல் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த அளவுக்கு சரிவுங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு கிராம் நூறு ரூபாய் காணப்பட்டது. காலை நிலவரத்தில் பத்து பைசா விலை சரிஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. எட்டு கிராம் எட்நூறு ரூபாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை இன்னைக்கு காலை நிலவரப்படி நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேலும் வெள்ளியோட விலை நம்மளுக்கு எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தொன்னாவது ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபதா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சிருக்கு. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் எட்டு ரூபாய் சரிவோட காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் எட்டு கிராமோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபாவாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிந்து ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாலாக காணப்படுது. இதே வேலை எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாயாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எட்டு கிராம் மேலும் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி ஏழாயிரத்தில் காணப்படுது. ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடக்ஷனை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் அமைஞ்சிருக்கு. இது ரெண்டுமே அப்பப்போ சரிவில் காணப்பட்டது. இப்போ வந்து மீண்டும் ரெண்டுமே ஒரே நேரத்தில் ஏற்றத்தில் காணப்படுது. இப்படி இரண்டும் ஒரே நேரத்தில் ஏற்றத்தில் காணப்படுவது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்கு. இந்திய பங்குச்சந்தையானது நானூறு புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் நமக்கு இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. அதே வேளையில் இந்திய பங்குச்சந்தையானது மேலும் தொடர்ச்சியாக உயர வாய்ப்புகளும் உள்ளது. இந்திய பங்குச்சந்தை மேலும் நமக்கு ஆயிரம் புள்ளிகளிலிருந்து அதிகபட்சமாக ரெண்டாயிரத்து ஐநூறு புள்ளிகள் வரை உயர வாய்ப்புகள் உள்ளது. இப்படி உயரும் போது இந்திய பங்குச்சந்தை எப்படியும் இந்த வாரத்தில் எண்பதாயிரம் அல்லது எண்பதாயிரம் புள்ளிகளுக்கு மேலே செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளை இது மேலும் உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியான ஏற்றம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாகவும் ஆதரவாகவும் பார்க்கப்படுகிறது.